அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நீங்கள் உங்களுடைய பிரச்சாரத்தில் பாஜக கூட்டணிக்கு நீங்கள் போடுற வாக்கு வீணான வாக்கு. திமுகவை வீழ்த்தணும், திமுக கூட்டணியை வீழ்த்தணும்னா அந்த வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் ரெட்டை இலைக்கு தான் விழணும்,
அதாவது பிஜேபி எதிர்ப்பை நீங்க தீவிரப்படுத்திருக்கணும்னு சொன்னீங்க.
படுத்திருக்கணும். மோடிக்கு எதிரான பிரச்சாரத்தை கொண்டு போயிருக்கணும். சிறுபான்மை மக்கள் நம்பிக்கைன்றது எஸ்டிபிஐ மாநாட்டில் அட்டன் பண்ணுறது மட்டும் இல்லையே. எஸ்டிபிஐ
சிறுபான்மை ஓட்டு விழுந்திருக்கான அதிமுக இந்த முறை.
இல்லை, அதிமுக வந்து கூட்டணி சேர்ந்து டிஎம்கே ஜெயிக்கிறத நீங்கள் எதிராக கூட்டணி சேர்ந்து ஜெயிக்கிறத விட கூட்டணியை வெளியில் தள்ளிடு.
ம்
அப்போ ரெண்டு பேரும் தனி தனினா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி நான் வந்துடுவேன்.
எஸ், அதிமுக ஜெயிக்கும்.
இந்த டெக்னிக்கு பயன்படுத்தினாங்க.
ம்
அதில் ரெண்டாயிரத்தி பதினாலில் மக்கள் நல கூட்டணியை ஜெயலலிதா உருவாக்குனதில் உளவுத்துறையுடைய பங்கு ப்ளஸ் ஒரு முன்னாள் உளவுத்துறை அதிகாரியுடைய பங்கு பிரதானமானது.
பேர் சொல்ல விரும்பல.
வேண்டாம்.
ஓகே.
நான் தேர்தலுக்கு தேர்தல் முடிவுக்கு ஒரு நாள் முன்னாடி கூட அண்ணாமலை ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னேன் நான்.
ம்
இது வாக்கு எண்ணிக்கைக்கு ஒரு நாள் முன்னாடி கூட நான் ஒரு பேட்டியில் சொன்னேன், அண்ணாமலை ஜெயிக்க மாட்டார், மூணாவது இல்லை ரெண்டாவது இடம் வருவாருன்னு சொன்னேன்.
சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தீங்க
அதே மாதிரி ஜெயிக்கணும்னா ஒரே வாய்ப்பு சௌமியாவுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொன்னேன். அதுவும் நேற்று நடந்தது. கடைசியில் தான் என்டிகே அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்குதுன்னு யூடியூப்பில் பேட்டிகளில் பதிவு பண்ண ஒரே ஆள் நான் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆகிருக்காங்க, இல்லை அதிகமாக இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி
ஆமாம், இதற்கு முன்னே பல தலைவர்கள் இருந்திருக்காங்க. அவங்களுடைய உழைப்பெல்லாம் குறைத்து மதிப்பிடலை. ஆனால் அதை விட அதிக எஃபர்ட் கொடுத்தது அண்ணாமலை நான் சொல்லுவேன். ஒரு தனி நபராக ரெண்டாவது இடமா அஞ்சு லட்சம் ஓட்டு கோவையில் வாங்குறாருன்னா அது சாதாரண இதுவாக நீங்கள் சொல்ல முடியாது. இன்னொன்று, அண்ணாமலை வந்து யார் பொது எதிரின்றதை தீர்மானிக்கிறதுல தவறிட்டார். பொது எதிரியாக எல்லாரையும் ரெண்டு திராவிட கட்சிகளும் பண்ணி நிப்பாட்டினார். விஜய் கூட சேர்றாங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், அது மிகப்பெரிய பலகீனத்தை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உண்டாக்கும் உண்டாக்கும்.
உண்டாக்கும். ஓகே
ஒன்று, இதை உணர்ந்தால் என்ன கேட்டால் அதிமுகவில் எத் எத்தகைய மாற்றங்கள் நகரும், பாஜகலையும் என்ன மாற்றங்கள் வரும்னா, வருங்காலத்தில் மீண்டும் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் அமையும்.
ஓகே.
இந்த பக்கம் விஜய் அண்டு சீமான் சேர்றாங்கன்னா அங்கே அது நடக்கும். அது
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. நான் உங்கள் அருள்மொழிவர்மன். இன்று நம்ம இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மருத்துவர் திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
நான் மிக்க மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் உங்களை நோக்கியே நேற்று நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக அதிமுக வந்து ஒரு சீட்டுகளை பெறுவாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் உங்களுடைய பழைய ஸ்டேட்மெண்ட்ஸ் இருந்துச்சு. ஸ்டேட்மெண்ட் தவறாக இருக்கேண்ணே, உங்களுடைய கருத்து என்ன, எதனால் தவறாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சில விஷயங்கள் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது.
ஜட்ஜ்மெண்டல் எரரா?
நான் சொல்லலை, என் கூட இருந்தவங்க இருபது சீட்டு இருபத்தி ரெண்டு சீட்டு சொல்லியிருக்கலாம். நான் சொன்னது அஞ்சு சீட்டு, அஞ்சுலேருந்து எட்டு சீட்டுன்னு.
ம் ம்
ஆரம்பத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கும் பொழுது ஏடிஎம் டிஎம்கேக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் வச்சு அதிமுகவுக்கு சில சாதக பாதகங்களை நான் சொன்னேன்.
ஓகே.
இதெல்லாம் பண்ணனா அதிமுக பெரிய லெவலில் ரீச் பண்ண முடியும்னு நான் சொன்னேன்.
ம் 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 ம்
அதையும் அவங்க பண்ணலை. என்னென்னா காங்கிரஸை கொண்டு வர்றது, நீங்கள் திருமாவளவனை நீங்கள் அடித்து ஜெயலலிதா தான் பண்ணியிருப்பாங்க அந்த வேலையை, நீங்கள் பண்ணலை, ரைட்டு, அதிலலாம் ஃபெயிலியர். பாமகவை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய இது இருக்குன்னா அதையும் செய்யவில்லை.
ப்ளஸ்ன்னு சொன்னீங்க,
கூட்டணி கட்சிகளை ஒரு வலுவில்லாத கூட்டணி கட்சிகளாக தான் திமுகவில் இருந்தது. நீங்கள் தனி சின்னம் கேட்டார் திருச்சியில், சண்டை ஆரம்பிக்கும் போதே சண்டை.
சண்டை நடந்துச்சு,
அவர் என்னங்க உதயசூரியன் நிற்க வேண்டியதானே, இதே ஒரு அழுது புரண்டு முறைச்சிக்கிட்டார்.
சத்தம் போட்டார் பப்ளிக்லேயே.
நேரு வந்து ஒரு மூத்த அமைச்சர், மூத்த தலைவர், அவர் எதுவுமே ரியாக்ஷன் காமிக்கல, செல்லு அப்படின்னு நோண்டு கம்முன்ட்டார். அதுக்கு பிறகும் ஜெயிக்கணுன்றதுக்காக சேர்ந்து இருந்து அவருக்கு இல்லாத உதவியெல்லாம் பண்ணாங்க. நீ ரொம்ப ஜூனியர், நீங்கள் வையாபுரி ரொம்ப ஜூனியர், நீங்கள் வந்து நேரு போன்ற பெரிய தலைவர்கள் ப்ளஸ்ஸு டிஎம்கே உங்களுக்கு இது பண்ணுதுன்னா நீங்கள் உடைக்கிற மாதிரி ரெண்டு மூணு இடத்துல பேசுனீங்க.
ஜூனியர் தான்
செயல் வீரர்கள் கூட்டத்தெல்லாம், செயல் வீரர்கள் கூட்டத்தில் கேமரா இருக்குது, வெளியே வருது. அதெல்லாம் மீறி தான் ஜெயிக்க வைக்கணும்னு ஜெயிக்க வைக்கிறாங்க, செஞ்சிட்டாங்க.
சொன்னதை செஞ்சுட்டாரு கே என் நேரு.
கே நேரு செஞ்சிட்டாரு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் பல இடங்களில் வந்து கூட்டணிகள், இப்போ நவாஸ்கனிக்கு பிரச்சனை, அங்கே ரெண்டு மாவட்ட செயலருமே ஒத்து போகல, ராஜகண்ணப்பன் அமைச்சரும் ஒத்து போகல, ஒரு காதர் பாட்சா காதர் பாட்சாக்கும் ஒத்து போகல, நவாஸ்கனிக்கும் ஒத்து போகல.
ஆமாம், ஐஎம்எலுக்கும் ஒத்து போல. ஆமாம்,
அதை மீறி அங்கே நவாஸ்கனி கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணார், அப்புறம் ஜெயிச்சிட்டார். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்பொழுது இங்கே இங்கே வெயிட்டான வேட்பாளரை போட்டால் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்னு நான் பேசினேன்.
வேட்பாளர் தேர்வுல குளறுபடி நடந்திருக்கா?
ஆமாம், வேட்பாளரில் பன்னெண்டு வேட்பாளர் வரைக்குமே, பன்னெண்டு தொகுதிகள் வரைக்குமே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியான வேட்பாளரை போடணும்னு நான் வந்து அந்த டைமில் பேசினேன். அதில் ராமநாதபுரம் அன்வர் ராஜா, திண்டுக்கல் வந்து ஏடிஎம்கே எடுக்கணும், இது வடசென்னை வேணுகோபால் நிப்பாட்டணும், திருவள்ளூர் வேணுகோபால் நிப்பாட்டணும், வடசென்னை ஜெயக்குமார் நிற்கணும், நிறுத்தணும், இதெல்லாம் நான் பேசுனது.
ஜெயக்குமாரன் நிப்பாட்டி இருக்கலாமே,
இந்த விஷயங்கள்லாம் பண்ணால் நீங்கள் வெற்றி வாய்ப்பை நோக்கி வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்.
தங்கமணி நிப்பாட்டி இருக்கலாம், வேலுமணி நிப்பாட்டி இருக்கலாம்.
நகரணும். நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள், மனப்பான்மை தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். மக்கள் மனப்பான்மை, கலைஞரை நான் அதுக்கு தான் சொல்லுவேன் பல தடவை, ஒரு மனப்பான்மையை உருவாக்குவார். உளவியல் ரீதியாக நீங்கள் தொண்ணூற்றி மூணில் கட்சி உடையுது, செங்குத்தான பிளவுன்றாங்க சிபிஎம், மதிமுக பிளவு.
ம் ம் ஆமாம், மதிமுக பிளவு.
ஆனாலும் தொண்ணூற்றி ஆறு எலெக்ஷனில் ஒரு பெரிய உளவியல் ரீதியான ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்குறாரு.
ம்
ஷோ ரஜினிகாந்த், மூப்பனார், காங்கிரஸ், தமாக உருவாக்கி அந்த அளவுக்கு வெற்றி வந்து எழுபத்தொன்னுக்கு அப்புறம் பெரிய வெற்றி அது.
தமாக. எஸ்,
எழுபத்தொன்று எண்பத்தொம்பதுக்கு அப்புறம் தொண்ணூத்தாறு மிகப்பெரிய வெற்றி டிஎம்கேக்கு.
ஓகே.
அந்த உளவியல் ரீதியாக ஏடிஎம்கேவை அடிக்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன? இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே அடிப்படுது. இதையெல்லாம் மீறி நான் தேர்தல் சர்வே அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஒவ்வொரு தொகுதியில் வாங்கினதை பார்க்கும் பொழுது, கொங்கு மண்டலத்தில் அடித்த சென்டம் மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது குறைந்தது அஞ்சு தொகுதி இவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
ம்
அந்த வெற்றிக்கும் நான் சொன்னது வந்து, நீங்கள் உங்களுடைய பிரச்சாரத்தில் பாஜக கூட்டணிக்கு நீங்கள் போடுற வாக்கு வீணான வாக்கு, திமுகவை வீழ்த்தணும், திமுக கூட்டணியை வீழ்த்தணும்னா அந்த வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் ரெட்டை இலைக்கு தான் விழணும்,
அதாவது பிஜேபி எதிர்ப்பை நீங்க தீவிரப்படுத்திருக்கணும்னு சொன்னீங்க.
படுத்திருக்கணும், மோடிக்கு எதிரான பிரச்சாரத்தை கொண்டு போயிருக்கணும். சிறுபான்மை மக்கள் நம்பிக்கைன்றது எஸ்டிபிஐ மாநாட்டில் அட்டன் பண்ணுறது மட்டும் இல்லையே. எஸ்டிபிஐ
சிறுபான்மை ஓட்டு விழுந்திருக்கான அதிமுக இந்த முறை?
இல்லை, நம்பலை, இப்போவும் நம்பலை. நீங்கள் ஒரு மூணு அஞ்சு ஆறு வருஷமாக நீங்கள் கொண்டு வந்த ஒரு விஷயத்தை ஒரு ஆறு மாதத்தில் நீங்கள் மா நம்ப மாட்டாங்க.
ஓகே, உடனே நம்பிட மாட்டாங்க மக்கள்.
ரெண்டாவது, நீங்கள் என்ன பண்ணீங்க? மோடிக்கு எதிராக என்ன பேசுனீங்க? இந்த இன்னொரு பக்கம் உளவியல் ரீதியாக திமுக பலமாக இவங்க சேர்ந்துருவாங்க, கள்ள உறவு வச்சுருக்காங்கன்றத முதல்வரே கூட பேசுகிறாரு. அப்போ அது ரீச் ஆகுது. அதுக்கு நீங்கள் உங்களுடைய ரியாக்ஷன் என்ன? அப்போ இது மாதிரி பிரச்சாரங்கள்.
ஸ்ட்ராங் ரியாக்ஷன் கொடுக்கல.
இன்னொன்று, எண்பத்தி தொன் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா உளவுத்துறையை அருமையாக பயன்படுத்துனாங்க. சேம் அதே இது இந்த தடவை உளவுத்துறை சிறப்பாக செயல்பட்டுருக்கு. இந்த எலெக்ஷனில் ஒரு பெரிய கருத்தாக்கத்தை உருவாக்குனதில் உளவுத்துறையுடைய பங்கு மிகப்பெரியது.
ஓகே, மிகப்பெரியது.
நீங்கள் எப்படி உருவாக்குனாங்கன்னு சொல்கிறேன். சேம் ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த ஸ்டைல் தான். பிஜேபி கூட்டணி ஜெயிக்கும், அதிக வாக்குகள் வாங்குவாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் பேசிச்சா?
ஆமாம், ஞாபகம் இருக்கு.
இதை உருவாக்குனது உளவுத்துறையுடைய இது. ஏன்னா இந்த பதினாறில் மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறதுல ஜெயலலிதாவுடைய பங்கு பெரிய பங்கு.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல சொல்றீங்களா? ஆமா ஆமா, அதாவது அதிமுக பீட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அதை.
அப்போ அதிமுக வந்து கூட்டணி சேர்ந்து டிஎம்கே ஜெயிக்கிறத நீங்கள் எதிராக கூட்டணி சேர்ந்து ஜெயிக்கிறத விட கூட்டணியை வெளியில் தள்ளிடு.
ம்,
அப்போ ரெண்டு பேரும் தனி தனினா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி நான் வந்துடுவேன்.
எஸ், அதிமுக ஜெயிக்கும்.
இந்த டெக்னிக்கு பயன்படுத்தினாங்க.
ம்,
அதில் ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணியை ஜெயலலிதா உருவாக்குனதில் உளவுத்துறையுடைய பங்கு ப்ளஸ் ஒரு முன்னாள் உளவுத்துறை அதிகாரியுடைய பங்கு பிரதானமானது.
பேர் சொல்ல விரும்பல.
வேண்டாம், மூத்த உளவுத்துறை அதிகாரி நம்பர் ஒன் அவர் உருவாக்குனாங்க.
ஓகே,
சேம் அதே தான் இங்கே வந்து பிஜேபி நல்ல வாக்குகள் வாங்கும், பிஜேபி அடிச்சுக்க ஆளே கிடையாது, பிஜேபி தான் தடவைன்னு ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்குனாங்க.
ஒரு அமைப்பு ஏதோ ஒரு வச்சிருக்காரு ஒருத்தர், லயோலா கல்லூரி மா முன்னாள் மாணவர் சொல்றாங்க.
அவர் அவர் ஆட்சி கை ஏடிபிஎஸ்ஸா எஸ்டிபிஎஸ்ஸா ஏதோ ஒன்று சொன்னால்
அவர் என்ன சொன்னாருன்னா, ஆமா, அவர் என்ன சொன்னாருன்னா, அண்ணாமலை ஜெயிக்கல அப்படின்னா நான் என்னோட அமைப்பையே கலைச்சிடுறேன் அப்படின்னு சொன்னார்.
கலைச்சிடறேன்னாரு. அதெல்லாம் விடுங்க, அது சில இதெல்லாம் பெய்டு இதெல்லாம் இருக்கும். பெய்டு இது வந்து நீங்கள் இந்த காலம் இனி வருங்காலங்களில் வந்து பெய்டு ப்ரொமோஷனு, டிஃபேமு, ப்ரொமோஷனு, இன்ஃப்ளூயன்சரு இதெல்லாம் நீங்கள் தவிர்க்க முடியாது.
ஓகே ஓகே,
இது வந்து மக்கள்கிட்ட ஆதிக்கம் செலுத்தும், பணம் செலுத்தும்.
அதை கடந்து தான் நம்ம உண்மையை போய் சொல்லி ஆகணும்.
உண்மையை போய் சொல்லி ஆகணும். நீங்கள் நான் இப்போ ஒரு உண்மையை சொல்கிறேன், என்னை டிஃபேம் பண்ணாலும் நான் உண்மையை சொல்லிட்டு இருந்தேன்னா இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு அன்றைக்கி சொன்னார்றான்னு இது இருக்கும். இல்லை நான் பயந்துட்டேன்னா அவங்களுடைய இதுக்கு வெற்றின்னு அர்த்தம். அதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன்.
புரியுது.
என்னை வந்து நீங்கள் இருபது சீட்டு சொன்னால் நான் சொல்லலை, பன்னெண்டு சீட்டு கூட நான் சொல்லலை, அஞ்சுலேருந்து எட்டு சீட்டு சொன்னேன்.
ஏன்னா எல்லாருமே என்ன சொன்னா தேர்ட்டி ஃபைவ் பிளஸ் டிஎம்கே அடிச்சிரும்ப்பா, அதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
நானும் அதே தேர்ட்டி ஃபைவ் தான் சொன்னேன், அஞ்சு சீட்டு டி.
என்னோட எதிர்பார்ப்பு அப்படிதான் இருந்துச்சு.
ஆமாம், நான் தேர்தலுக்கு தேர்தல் முடிவுக்கு ஒரு நாள் முன்னாடி கூட அண்ணாமலை ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னேன் நான்.
ம்
இது வாக்கு எண்ணிக்கைக்கு ஒரு நாள் முன்னாடி கூட நான் ஒரு பேட்டியில் சொன்னேன், அண்ணாமலை ஜெயிக்க மாட்டார், மூணாவது இல்லை ரெண்டாவது இடம் வருவாருன்னு சொன்னேன்.
சொல்லியிருந்தீங்க சொல்லியிருந்தீங்க
அதே மாதிரி ஜெயிக்கணும்னா ஒரே வாய்ப்பு சௌமியாவுக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொன்னேன். அதுவும் நேற்று நடந்தது. கடைசியில் தான் முன்னேறி அடித்தாங்க.
அவங்க தோல்வி அடைஞ்சாங்க,
அதுவும் என்னுடைய ப்ரெடிக்ஷனு. இன்னொன்று நான் சொன்னது ரெண்டு சீட்டு முப்பத்தெட்டு கடைசியாக இந்த ப்ரெடிக்ஷனு இந்த எக்ஸிட் போல்லாம் பார்க்கும்பொழுது நான் சொன்னது ஏடிஎம்கே இப்போவும் சொல்கிறேன், ஒரு அஞ்சு தொகுதிகளுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆனால் ரெண்டுன்னு போட்டிருக்காங்க, அந்த ரெண்டும் நடக்கலாம். பிஜேபி கணக்கு துவங்காது, வாக்கு சதவீதத்தை உயர்த்திக்குவாங்கன்னு சொன்னேன்.
உயர்த்திடுவாங்க.
அதே மாதிரி இன்னொரு இதுவும் சொல்கிறாங்க, என்டிகே அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்குதுன்னு யூடியூப்பில் பேட்டிகளில் பதிவு பண்ண ஒரே ஆள் நான் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆகிருக்காங்க, இல்லை அதிகமாக இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி
ஆமாம், அதே மாதிரி சின்னம் பறி போனாலும் அவங்க வந்து அதை மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்பு, அதாவது வாக்குகளை அதிகரிச்சுக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னால் நான் தான் நான் முந்தா நாள் வாக்கு எண்ணிக்கை முன்னாடினாலும் நான் சொல்கிறேன், என்டிகே இந்த தடவை அவங்களுடைய இதை உயர்த்திக்குவாங்க, இல்லாட்டி அவங்களுடைய அந்த எண்ணிக்கையை தக்க வச்சுக்குவாங்க, சிக்ஸ் பாயிண்ட் செவனை தக்க வச்சுக்குவாங்கன்னு எயிட்டை தாண்டிட்டாங்க.
சஸ்டெயின் பண்ணுவாங்க.
அப் ஆமாம், அந்த விதியில் வந்து நீங்கள் ஒன்று சீட்டு வாங்கணும் வாங்கணும் ஆமாம், அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக வரணும்னா எயிட் பர்சன்ட் மேலே வாங்கணும்னு எயிட் தாண்டிட்டாங்க.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கு தமிழ்நாட்டில். ரெண்டு சீட்டு வாங்கணும், விசிகா வாங்கிருச்சு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எயிட் பர்சன்ட் தாண்டிட்டாங்க
அதே மாதிரி பிஜேபி கிட்டத்தட்ட பதினொன்று பர்சன்ட்டை தாண்டிட்டாங்க. இது வந்து என் மேல் வைக்கப்பட்ட விமர்சனத்துக்கு நான் சொல்லுகிற பதில்.
நிச்சயமா. ஆனால் குறிப்பாக இதில் வந்து நம்ம சில இடங்கள்ல வந்து போட்ட சீட்டுகளினுடைய நான் அதையோட நான் அதோடய உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்து வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக தென் சென்னையாக இருக்கட்டும், எட்டு இடத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர் இல்லை, அந்த மாதிரி எட்டு இடத்துக்கு மேலே வந்திருக்காங்கண்ணே.
எட்டு இடத்துக்கு மேலே பிஜேபி வந்தாங்க.
ஒரு தடவை வந்து இப்போ சீமான் அவர்கள் கூட வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது எங்களை விட தனியாக இண்டிவிஜுவலாக பிஜேபி வாங்கி கட்சா கட்சியே கலைச்சிடறாரு. அவர் கொஞ்சம் எமோஷனலாக பேசக்கூடிய ஆள் தான். ஆனால் இது நடந்திருக்குதா? என்டிகேவை கிராஸ் பண்ணியிருக்கா பிஜேபி கணக்கு அடிப்படையிலண்ணே?
ஆமாம், நீங்கள் என்டிகே நாற்பது இடம் நிற்கிறாங்க, நாற்பது நின்று எட்டு பர்சன்ட் வாங்குறாங்க.
ஆமாம், எஸ்,
கிட்டத்தட்ட அவங்க வாங்கின வாக்கு சத வாக்கு வந்து முப்பத்தி மூணு லட்சத்து சில்லற.
எல்லாம் சேர்த்து தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வந்திருக்குது சேர்த்து.
ஆ, நேற்று நான் எடுத்தேன் முப்பத்தி மூணு லட்சம், இன்றைக்கி இறுதி இது முப்பத்தாறு லட்சம் வந்திருக்கும்.
ஆ ஓகே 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 ஆமாம்
கரெக்டு. இவங்க நாற்பத்தி எட்டு லட்சத்துக்கிட்ட வந்துட்டாங்க.
ஆமாம்
ஆனால் நின்ன தொகுதிகள் குறைவு,
ஓகே. ஆனால் இப்போ அவர் என்ன சொல்கிறார், அவங்களுடைய தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பாரி வந்துட வந்து அவர் தனி மனித ஒரு நபர், அவர் அவர் மீதான அபி அபிமானத்தில் போட்டிருக்கிறாங்க. அதே போல் இப்போ வந்து சௌமியா அன்புமணி சௌமியா அன்புமணியை விட்டுருங்க, அதுவும் தனிப்பட்ட கூட்டணியில்.
ரெண்டு லட்சம் குறைச்சி இல்லையே. நீங்கள் பிஜேபி ம மட்டும்தான் தேர்தல் கமிஷன் போட்டிருக்கு.
ஓகே, அதாவது இவங்களை கூட்டணி சேர்க்காமலா?
அதர்ஸ் அதர்ஸில் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஏதோ கொடுத்துருக்காங்க. அதில் தான் பாமக, விசிகே, என்டிகேலாம் வரும்.
ம் ம் ஓகே ஓகே நைன்டிக்கெல்லாம் வரும். ரைட் ரைட் right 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 கரெக்டாக அங்கீகரிக்கப்படாதது.
ஏன்னா அங்கீகரிக்கப்படாத கட்சிகள். நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக பிஜேபி இது மட்டும்தான் அந்த பதினொன்று புள்ளி சம்திங் பர்சன்டேஜ்
ஸோ அப்போ தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக பாஜக வளர்ந்துருக்குது.
வளர்ந்துருக்கு.
அதை நம்ம வந்து வாக்கு சதவீதம் ஒத்துக்கணும்.
நீங்கள் இப்போ பிஜேபியிலே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை மேலே உள்ள கோவத்தில் நீ என்ன நீ ஜெயிச்சியா எம்பி கொடுத்தியான்னு. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, இதற்கு முன்னே இதை விட பர்சன்டேஜ் வந்திருக்காங்க. இதற்கு முன்னே பல தலைவர்கள் இருந்திருக்காங்க. அவங்களுடைய உழைப்பெல்லாம் குறைத்து மதிப்பிடலை. ஆனால் அதை விட அதிக எஃபர்ட் கொடுத்தது அண்ணாமலை நான் சொல்லுவேன். ஒரு தனி நபராக ரெண்டாவது இடமா அஞ்சு லட்சம் ஓட்டு கோவையில் வாங்குறாருன்னா அது சாதாரண இதுவாக நீங்கள் சொல்ல முடியாது. அதிமுக பின்னுக்கு தள்ளி வருதுன்னா
அதான் நான் கேட்க வந்தேன். கோயம்புத்தூர் அந்த இடத்துல ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக நின்று நாலே முக்கால் லட்சம் ஓட்டு, கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஓட்டு நியர்லி வாங்குறாரு அப்படின்னா திமுகவோட வெற்றியை கொண்டாடணுமா இல்லை அண்ணாமலையினுடைய முன்னேற்றத்தை கண்டு யோசிக்கணுமா?
கலைஞராக இருந்தால் அதை யோசிப்பார். கலைஞராக இருந்தால் இந்த வெற்றி ஓகே, இது வந்துடும்டா, இது தெரியும் எனக்கு. ஆனால் இவன் அஞ்சு லட்சம் ஓட்டு அண்ணாமலை வாங்கியிருக்காப்லையே, அதை யோசிங்கன்னு சொல்லுவார். அதுதான் கலைஞர். ஏன்னா நான் நான் நேற்று ஒரு பேட்டியில் கூட அதை சொன்னேன்.
அப்பங்க பாஜக எமர்ஜ் ஆகுது.
இந்த வெற்றி திமுக கூட்டணி கொண்டாடலாம்னா கொண்டாடலாம், திமுகவுடைய ஆட்சி கிடைச்ச அங்கீகாரமாக அவர்கள் சொல்லலாம் என்றால் சொல்லலாம், அதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. இந்த வெற்றி கூட்டணியுடைய பலத்துக்கு கிடைச்ச வெற்றினா கரெக்டு, அதான் கள நிலவரம் கரெக்டு.
உண்மைதான்.
ஆனால் இந்த வெற்றி அதிமுகவுடைய படுதோல்வி அப்படின்னு மட்டும் நீங்கள் கொண்டாடாதீங்க.
ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கேன்னு பல இடங்கள செகண்ட் பிளேஸ் வரலையேன அதிமுக.
அதுதான் சொல்கிறேன், அதை மட்டும் கொண்டாடாதீங்க. நீங்கள் பாஜக தனித்துவமாக பன்னெண்டு பர்சன்ட்டை நெருங்கி வந்துட்டாங்க. பட்டி தொட்டி தோறும் தாமரையை கொண்டு சேர்த்து விட்டார்கள். பல இடங்க எட்டு தொகுதிகளுக்கு மேலே, எட்டு ஆறு எட்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது இடத்த நெருங்கியிருக்காங்க. இந்த இதை திமுக சாதாரணமாக பார்த்தால் ஒடிசாவுடைய நிலைமை நாளைக்கு தமிழகத்திலும் வரலாம்.
ஓகே.
நீங்கள் திமுகவும் அதிமுகவும் இருப்பது நல்லது தமிழகத்துக்கு.
ம்
நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அவங்க, அவங்க ஜெயிச்சுன்னா நீங்கள். ஆனால் பாஜகவுடைய வேகம் ஒன்ஸு இவங்க இது இப்போ முடிவு பண்ணிட்டாங்கன்னா கடும் வேகமாக இருக்கும், அதோடைய வீச்சே வேறு மாதிரி இருக்கும்.
நேற்று நான் சில பேர்கிட்ட வந்து பேசும்போது பொதுவான ஒரு கருத்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. பா, மோடியை தோற்கடிச்சதுக்கு காரணமே நம்ம வந்து யாருக்கு வந்து வாழ்த்து சொல்லணும்னா திரு ஆளூர் ஷானவாஸ் கூட ஒரு பேட்டில் நேற்று வந்து பேசியிருக்காரு, அண்ணாமலைக்கு தான் நன்றி சொல்லணும், நம்ம அவருக்கு தான் ஸ்வீட்டு கொடுக்கணும். காரணம் என்னன்னா இந்த கூட்டணியை உடைச்சு எங்களுடைய வெற்றிக்கு எல்லா விதமான வழிகளும் செஞ்சு கொடுத்துருக்கிறாருன்றார். உங்களுடைய மதிப்பீடு என்ன? அதிமுக பாஜக ஒன்றாக இருந்திருந்தால் உண்மையிலேயே திமுகவுடைய வெற்றி கேள்விக்குறியாக இருக்குமா?
அதாவது அண்ணாமலையை டிஃபேம் பண்ணுன்றதுக்காக சொல்கிறது வந்து மோடியை காலி பண்ணணுன்னு அண்ணாமலை முடிவு பண்ணதுனால தமிழ்நாட்டில் ஏடிஎம் கூட்டணி உடச்சு விட்டாங்க, நகைச்சுவையாக சொல்கிறாங்க.
அதாவது நகைச்சுவையா சொல்றது
உண்மை வந்து நான் சொல்ல வர்றது எப்படின்னா, அண்ணாமலையுடைய அனுபவ குறைவு. ஏன்னா ஒரு வருஷம் கட்சியில் வந்த ஆளை டக்குன்னு ஆக்குறாங்க.
தலைவராகிறாங்க.
இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள், அவர் நேற்று ஒரு அந்த பேட்டி வைரல் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்துங்கன்னா குறித்து வச்சுக்கிங்கன்னா ஆறுக்கு நாலு முடிவுக்கு பிறகு தென் தமிழ தென்னகத்தில் தென் தமிழ்நாட்டில் சொன்னாரா இல்லை தெ சவுத் தமிழ்நாட்டில் ஒரு திராவிட கட்சி கூட இருக்க மாட்டாங்கன்னாரு.
தென் தமிழ்நாட்டிலேயே, ஆமா, சவுத் சவுத் தமிழ்நாட்டில் எம்பி கூட இருக்க மாட்டாரு.
ஆக்சுவலாக அவருக்கு வந்து க எப்போவுமே ஒரு தலைவர் வந்து கல யதார்த்தத்தோடு பேசணும்.
அப்ப ஏன் அப்படி பேசுறாரு அவரு?
அதை தான்
இப்போ இது டிஜிட்டல் உலகம், நீங்க நீங்க பேசுறது நான் பேசலாம் பதிவாகும், நாளைக்கே நம்மளை போட்டு வந்து கலாய்ப்பாங்க, இல்லை ஸ்க்ரோல் பண்ணுவாங்க, ட்ரோல் எல்லாமே பண்ணுவாங்க, நமக்கு தெரியும் நமக்கு. அப்படி இருந்தும் ஏன் அப்படி பேசியிருக்காரு? அது நம்பிக்கையின் வெளிப்பாடா?
இன்னைக்கு இன்னைக்கு பத்திரிகை உலகன்றது கன்வெர்ட் ஆகி கன்வெர்ட் ஆகி இன்றைக்கி சமூக ஊடகமாக யூடியூபாக மாறி இருக்குது.
ம் ம் ம்
யூடியூப்புக்கு வந்தவங்க எல்லா பத்திரிகையாளரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே களத்தில் பணியாற்றி வந்த பத்திரிகையாளர் வந்து உக்காந்துட்டு பேசுகிறது.
கிடையாது கிடையாது தான்.
இன்றைக்கி அவங்களே பார்த்தீங்கன்னா பல விஷயங்களில் அவர்களுடைய விருப்பம் இருக்குல்ல. இப்போ எனக்கு ஒரு கட்சி பிடிக்கும், உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கும். ஆனால் நான் பத்திரிகையாளராக வந்த பிறகு நான் அதை அதை மட்டும்தான் பேசணும்.
எது யதார்த்தமோ எது உண்மையோ அதை பேசணும், பேச முடியாது.
என் விருப்பத்தை நான் பேசக்கூடாது. இன்னொன்று ஒன்று, மனித மனத்தில் ஒரு மனித மனம் எப்படி யோசிக்கணும்னா, ஒரு க யதார்த்தத்தை மறுத்துரும், அறிவு சொல்கிறத கேட்காது, மனம் சொல்கிறத கேட்கும். எதுனா என் விருப்பம், அந்த விருப்பத்தை தூக்கி பிடிச்சி இது வந்துடும் அப்படின்னு பேசுவாங்க. அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. இது நான் பத்திரிகையாளர்களுக்கே நான் சொல்கிறேன்னா நான் சொல்கிறேன்னா தலைவர் எப்படி இருக்கணும்?
நீங்க சொல்ற அறிவுரை ரொம்ப கவனமா இருக்கணும்.
கே என் நேரு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. கலைஞர் ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் டைமில் சுற்றுப்பயணம் போகும்போது என் தொகுதிக்கு வர்றாரு.
ம் ம்
சேர் போட்டு பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கோம்.
ம் ஓகே ஓகே ஓகே
இப்போ சமீபத்தில் கொடுத்த பேட்டி கலைஞரை பற்றி அவர் சொல்லும்போது சொல்கிறார், பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படியா இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அண்ணா நல்லா இருக்குண்ணே. அப்போ அவர் தொகுதி மாதிரியும் நிற்கிறார் போல்.
ஓகே
அண்ணா தொகுதி மாதிரி நல்லா இருக்குண்ணே, நல்லா நல்லா சிறப்பாக இருக்குண்ணே, நம்ம வரணும்னா. இல்லையா, அப்படி இல்லை, இருபத்தி மூணு தொகுதி தான் நம்ம வருவோம்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் பார்த்துக்கோ, உன் தொகுதியே நீ கொஞ்சம் இதுவாக பார்த்துக்கோ அப்படின்ட்டு போகிறாருன்னு. இது என்ன? ஆனால் கலைஞர் வெளியில் பேசும்போது என்ன பேசுவார்? நாம் வெல்வோம், ஆட்சியை பிடிப்போம், ஒருவேளை பிடிக்காவிட்டாலும் நாம் உறுதியாக நம்முடைய களப்பணி தொடரும் அப்படின்னு.
தொடர்ந்து களப்பணியாற்றுவோம்.
நீங்கள் எழுதி வச்சீங்கன்னா, சொல்லி வச்சீங்கன்னா, நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்னா, தலையை மொட்டை அடிச்சுக்கிறேன்னா, அது பண்ணுறேன்னா இது பண்ணுறேன்னா, ஒருத்தர் கூட இருக்க மாட்டார். அப்படிலாம் அவர் பேச மாட்டார். இதுதான் தலைவர்களுக்குரிய இது. கலை யதார்த்தத்தையும் புரிஞ்சிக்கணும். இப்போ அவர் உளவுத்துறை ரிப்போர்ட் வாங்கியிருப்பார். ஏன்னா ஆட்சியில் இப்போ முதலமைச்சராக இருக்கார். அவங்க க்ளீனாக இத்தனை தொகுதி தான் வருவீங்க, கூட்டணி இவ்வளோ பலமாயிட்டு இருக்குது, சிபிஎம் சிபிஐ இவர் தேமுதிக எல்லாம் ஒன்றாயிட்டாங்க, அதனால் நீங்கள் வந்து கலை யதார்த்தம் வந்து அதிமுக கூட்டணி பெருவாரி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
பேசிக்க
அப்போ அதை அவர் ஏற்றுக்கிறார். இதை தான் அண்ணாமலையும் செய்யணும். அவர் வந்து உணர்ச்சி மிகு தலைவராக இருக்கார். தலைவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. நீங்கள் உள்ளுக்குள்ள ஆயிரம் சண்டை ரூமில் நடந்துகிட்ருக்கும், குட்டு வெட்டு நடக்கும். வெளியில் வந்து பேட்டி கொடுக்கும்போது நானும் அவரும் நல்லா தான் இருக்கிறோம், இது இருக்கிறோம், பார்ப்போம். அதுதான் டிடிவி. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏன்னா இவர் என்ன சொல்கிறார், டிடிவி கையிலே அதிமுக போய்டுன்றார். இன்னொன்று அண்ணாமலை பாஜகவை பற்றி கவலைப்படுறத விட அதிமுகவை பற்றி அதிகம் கவலைப்பட்டார். இன்னொன்று அண்ணாமலை வந்து யார் பொது எதிரின்றதை தீர்மானிக்கிறதுல தவறிட்டார்.
பொது எதிரியாக எல்லாரையும் ரெண்டு திராவிட கட்சிகளும் போய் நிப்பாட்டினார்.
ஓகே, அவர் எடுத்த முடிவு நான் என்னோட கண்ணோட்டத்தில் சொல்கிறேன், நான் நான் சொல்கிறேன் அவர் எடுத்த முடிவு சரிதான். ஏன்னா தனிச்சு நின்று நம்முடைய கட்சி எவ்வளோ இங்கே வந்து வாக்கு வாங்கி வாங்குறதுன்றது சொல்லணும், திராவிட கட்சியோட கூட்டணி வைக்கக்கூடாது. அவர் எடுத்த முடிவு தனிப்பட்ட முறையில் சரிதானே?
ஒரு ஒரு பாதி கரெக்டு, நான் ஏற்றுக்கிறேன், நான் மறுப்பதற்கில்லை. இன்னொரு பாதி இன்றைக்கி திமுகவை எதிர்த்து பாஜக, பாமக, தேமுதிக, அதிமுக நின்று இருந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு வீழ்ச்சி இருக்காது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்திருப்பாங்க
பாதி சீட்டுக்கு மேலே வந்திருப்பாங்க.
வந்திருப்பாங்க இருபது
விஜய பிரபாகரன்லாம் வந்து வெற்றியே வெற்றி பாருன்றீங்க.
ஏன் கூட்டி பாருங்கள். நான் இன்னும் அடுத்தடுத்த இதில் நம்ம பேசுவோம்.
எஸ்,
இந்த பாஜகவும் அதிமுகவும் இணைஞ்சிருந்தால் எத்தனை தொகுதிகளில் ஜெயிப்பாங்க, ஜெயிச்சிருப்பாங்கன்றதெல்லாம் நம்ம வரணும் வரோம்.
ஓகே.
நான் தொகுதி வாரியாகவே எடுத்து வச்சு பேசுகிறேன்.
ம் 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 ம்
அப்போது அந்த மாதிரி வரும்பொழுது அட்லீஸ்ட் பதினஞ்சுலேருந்து இருபது தொகுதி இவங்க கூட்டணிக்கு வந்திருக்கும். இவங்களும் வந்து அந்த டிஃபேம் பண்ணலாம் முடிஞ்சிருக்காது. பிரச்சாரமும் வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும். அண்ணாமலையும் ஒரு பெரிய பிரச்சார பீரங்கியாக மாறி இருப்பார். நீங்கள் பத்து சீட்டு கூட செய்யுங்க, இருபது சீட்டுன்றது பத்து பிஜேபி நிற்கிட்டோம், ஒரு அஞ்சு ஜெயிச்சிட்டுனா வச்சுக்கோங்க, கூட்டணி கட்சி எல்லாம் சேர்த்து இருபது சீட்டு வச்சுக்கோங்க. இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள் என்டிஏ நிலைமையை
கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா குறைந்தபட்சம் ஒரு ஐந்துலேருந்து ஆறு சீட்டுகளாவது வந்து இவங்க பக்கம் வந்திருக்கும்ண்ணே, வந்திருக்கும்.
வந்திருக்கும். என்டிஏ எங்கேயோ போயிருக்கும், முந்நூற்றி பத்துக்கிட்ட வந்திருப்பாங்க, முந்நூற்றி பத்து.
அவங்களுக்கு ஒரு இது கிடச்சிருக்கும். ஆமாம் ஆமாம், போயிருக்கோம் போயிருக்கோம் கூட சீட்டுகள் வந்துருக்கும், சேர்ந்துருக்கோம்.
அதிமுக சந்திரபாபு நாயுடு மாதிரிலாம் இவர் சிந்திக்க மாட்டார்.
நான் எப்போங்க வரணும்,
எப்போ வரணும், இத்தனை அமைச்சரவை, ஒரு ரெண்டு அமைச்சரவை கொடுக்குறேன், ஓகேங்க, அவ்வளோதான், நீங்கள் எந்த சட்டம் வந்தாலும் நாங்கள் பாஸ் பண்ணுறோங்க அப்படின்னு.
எங்கே கையெழுத்து போடணும்னு சொல்லுங்க.
அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அண்ணாமலை மட்டுமே இழப்பதற்கு காரணமாக இருந்தாரா இல்லையா?
எஸ்,
இன்றைக்கி எச் ராஜா பட்டாசு வெடித்து கொண்டாடுறாரு, மற்றவங்க பாராட்டுறாங்கன்னா என்ன காரணம்? இதுக்கு வந்து அண்ணாமலையே முழுசாக தலைமை ஏற்றுக்கிட்டாரு. ரெண்டு, ஒரு பக்கம் ஆப்ரேஷன் சக்ஸஸ், நீங்கள் தனிப்பட்ட முறையில் பாஜகவுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக நீங்கள் கொண்டு போயிட்டீங்க. மற்ற பாஜக தலைவர்கள் செய்யாததை அண்ணாமலை செய்து விட்டார், ஒரு ரீச் கொடுத்துட்டாரு.
அதை நீங்கள் வந்து அவர் கிரெடிட் கொடுக்கணுன்றீங்க.
ரெண்டு, கிரெடிட்டுக்கு அண்ணாமலைக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி எட்டு தொகுதி மேலே ரெண்டாவது இடம்ன்றது ஒரு மிகப்பெரிய கிரெடிட்டு. எந்த தலைவர்களும் இதெல்லாம் பிஜேபி தலைவர்களும் செய்யலை.
ஏ நான் எனக்கு என்ன ஒரு கேள்வினா, நீங்கள் எவ்வளோ தலைவர்களை பார்த்துட்டீங்க, அதில் இலகணேசனை பார்த்துருப்பீங்க, தமிழிசை அம்மாவை பார்த்துருப்பீங்க, பொன்னாரை பார்த்துருப்பீங்க, அண்ணாமலையும் பார்க்குறீங்க, எல்முருகனை பார்த்துருப்பீங்க. இவங்கெல்லாம் வரிசை வரிசையாக கொண்டு வந்து சேர்த்துருக்கிற ஒரு குரோத் பொசிஷனில் அண்ணாமலை வந்து ஸ்கோர் பண்ணுறான்னு எடுத்துக்கிறதா, இல்லை அவங்கெல்லாமே விட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
இவங்கெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கறது வந்து ஒரு நாலு பர்சன்ட் வச்சிங்களேன். இந்த நாலு பர்சன்ட்டு இன்னொரு தலைவரை போட்டிருக்கீங்க அப்படின்னா நாலரை பர்சன்ட் ஆகிருக்கும்.
ம்
ஆனால் அண்ணாமலை வந்து அது ப பத்துக்கு மேலே கொண்டு போகிறாருன்றார். பாய்ச்சல் வேகம் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுறது.
ஓகே.
நீங்கள் யங்ஸ்டர்ஸை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தமிழிசை அவர்கள் தலைவராக அப்படியே தொடர்ந்து இருந்தாங்கன்னா யங்ஸ்டர்ஸுடைய இது இன்றைக்கி இன்றைக்கி சுமந்த் ஸ்ரீராமன் கூட ஒரு இது குறிப்பிடுறாரு. நேற்று கூட நான் ஒரு விஷயத்தில் இது பண்ணேன், என்னென்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக விழணும்,
திமுக எதிர்ப்பு வாக்கு மூணா சிதறி இருக்கா? அப்ப
செதறி இருக்குது. இது என்டிகே எப்போவுமே தனியாக ஒரு ஏழு ஏழு பர்சன்ட் வச்சுருந்தாங்க, இப்போ கொஞ்சம் கூட்டிக்கிட்டாங்க.
ம்
ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் ரெண்டு ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் வச்சுருந்த பாஜக எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே ரெண்டு புள்ளினா பத்து பர்சன்ட்டு பாஜக கூட்டியிருக்குன்னா அது யாருடைய வாக்கு?
கூட்டியிருக்கு. ஓகே, அதுல என்ன கேள்வி என்னன்னா, அந்த திமுக எதிர்ப்பு வாக்கு இருக்குல்ல, அது இவ்வளவு நாளா அதிமுகக்கு விழுந்த வாக்கா நாம் தமிழருக்கு விழுந்த வாக்கு பாஜகவுக்கு போயிருக்கா?
அதிமுக அதிமுகவுக்கு விழுந்த வாக்கு, அந்த வாக்குகள் ப்ளஸ் யங்ஸ்டர் ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு
ம் இப்போ என்டிகேக்கு போட்டவங்க கூட பிஜேபி போட்டிருப்பாங்களா?
என்டிகே அதே வாக்கு தானே வந்திருக்கு. நீங்கள் ரெண்டு பர்சன்ட் கூட்டியிருக்காங்க.
ஓகே, ஸோ அவங்க தனியாக தான் வச்சுக்கணும்.
அவங்க தனி தானே, எல்லா காலத்துலேயுமே அவங்க ஏழு பர்சன்ட்டு தனியாக வந்திருக்காங்க.
ஓகே, ம்
நாலு ஏழுன்னு வந்தாங்க, கூட்டிட்டு ஒவ்வொரு தடவை ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூட்டிகிட்டு வந்தாங்க.
கூட்டிகிட்டு தான் போயிட்டு இருக்கு. ஓகே,
அது வந்து இந்த தடவை அதே மாதிரி கூடியிருக்குது. சின்ன
சின்னம் மாறி இருபது நாள்ல சின்னத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காங்க, மைக் சின்னத்தை
போனாலும் சேர்த்தாலும் சேர்த்தாலும் முன்னையோட கூடுதலாக பல இடங்கள்ல ஒரு லட்ச ஒரு லட்சத்துக்கு மேலே வாக்குகள் பல தொகுதிகளில் வாங்கியிருக்காங்க, நிறைய இடத்துக்கு வந்திருக்காங்க.
வாங்கியிருக்காங்க. எஸ், நிறைய இடங்கள வாங்கியிருக்காங்க. மூன்றாவது இடத்துக்கு நிறைய இடத்துல வந்திருக்கிறாங்க.
அப்போது அவங்களது தனி, அவங்களுடைய வளர்ச்சி தான் அது. அது வந்து நீங்கள் யங்ஸ்டர்ஸ் ஓட்டு அது தனியாக போயிருக்கு. ஆனால் பிஜேபியும் பார்க்கும் பொழுது நீங்கள் மற்ற தலைவர்கள் இதே மாதிரி இருந்திருந்தாங்கன்னா கூட ரெண்டு பர்சன்ட் வந்திருக்கலாம்.
ம்
இல்லை அது கூட வருதுமா வராது தெரியாது. ஆனால் அதிமுக கொள்ள வேண்டிய அந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டு இது இந்த அந்த பெரிய சதவீதம் இல்லாட்டி இருபத்து முப்பத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் வச்சிருந்த அதிமுக சரி ரைட்டு அலையினால குறையுது, போட்டியிட்ட தொகுதிகள் குறையுது அதிமுக, அதனால் வந்து பர்சன்டேஜ் குறையுதுன்னு வச்சுக்கிட்டாலும் இந்த எட்டு பத்து பர்சன்ட் வந்து அதிமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகள் இவங்க எடுத்துக்கிட்டாங்க, பிஜேபி எடுத்துக்கிட்டாங்க.
ம் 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 பிஜேபி எடுத்துக்கிட்டாங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன்னா, திமுகவோட மேல ஆன்டி இன்கம்பன்சி ஒர்க் அவுட் ஆயிருக்குதா இந்த எலெக்ஷன்ல? இல்ல திமுக, ஏன்னா சில பேர் சொல்றாங்க வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கணிப்பு என்ன?
இப்போதைக்கு நான் வந்து ரொம்ப உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பர்சன்டேஜ் எல்லாம் பார்க்கணும், பார்த்தா தான் நாளைக்கு நாளைக்கு வரும்பொழுது தான் சொல்ல முடியும்.
மேபி நாளைக்கு தான் கிளியரா தெரியும்.
ஆனாலும் நீங்கள் வந்து பெரிய லெவலில் பாதிப்பு இல்லை, அதுக்கு அரசு சிறப்பாக பண்ணுறதுனால தான் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. எதிரில் சதுரி கிடையாது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா சிறப்பான ஆட்சி நடத்துனாங்க, அதனால அது ஒரு அங்கீகாரமாக தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்ல முடியுமா? செதறடிச்சாங்க. ப்ளஸ் அவங்களுக்குரிய ஓட் பேங்க் இருந்தது, ஜெயலலிதாவுடைய கரிஸ்மா இருந்தது, இது எல்லாம் சேர்ந்து ஜெயிக்கிறாங்க. சேம் அதே தான் இது கூட்டணி பலம் இருக்குது, எதிரில் சதறி கிடக்குறாங்க. ஏடிஎம்கே ஒன்றும் இல்லைன்ற மனப்பான்மையை பெருசாக உருவாக்கிட்டாங்க. நான் அடிக்கடி எல்லாத்துலேயுமே சுட்டி காமிப்பேன், மகாபாரத யுத்தத்தில் சக்கர வியூகத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு அபிமன்யு மாதிரி ஒரு நின்னாருன்னு. ஏன்னா எல்லாரும் அடிக்கிறாங்க, பிஜேபி அடிக்குது, டிஎம்கே அடிக்குது, டிஎம்கே கூட்டணி கட்சிகள் அடிக்கிறாங்க, பத்திரிகை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அடிக்குது, எல்லா பக்கமும் அடி வாங்கிட்டு ஒருத்த தன்னந்தனியாக அதிமுக நிற்கிது. அதுக்கு ஒற்றுமையாக திருப்பி அடிக்கிறதுக்கும் அவங்கள்ட்ட வியூகம் இல்லை.
வியூகம் இல்லை, அவங்க வந்து இது இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
வியூகம் தான் இல்லை.
வியூகம் வந்து கம்மி. அந்த வியூகத்தை வந்து பண்ணியிருந்தாருன்னா ஒரு அஞ்சு சீட் நான் சொன்னபடி கிடச்சிருக்கும்.
ஓகே,
ஜ ஜனங்களுடைய மனப்பான்மை தானேங்க, அதுதான் முக்கியம்.
புரியுது. உண்மைதான் உண்மைதான். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்து மாறி இருக்கு. அவங்க தம்பிகள் ரொம்ப கொண்டாட்டத்தில் இருக்கிறத பார்க்க முடிகிறது. நீங்க எப்படி பார்க்குறீங்க? இது அவங்களுடைய வளர்ச்சி பாதையை தான் பார்க்கணுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருக்கணுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஏன்னா இருபத்தி ஆறுக்கு விஜயோட போற ஒரு பிளான்ல வந்து நாங்கள் இருக்கிறோன்ற மாதிரி தான் அவங்கள பார்க்கும்போது, அவங்க தொண்டர்களை பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடிகிறது. வாய்ப்பு இருக்கா? இல்லை இந்த ரிசல்ட் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உடைய பார்லிமெண்ட்டில் முப்பத்தொம்போது பார்லிமெண்ட்டுக்கு அடங்கிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் அதில் எடுக்கும் பொழுது என்டிகே நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தொகுதி வாரியாக வாங்கின வாக்குகள் பார்க்கும் பொழுது நான் அப்போவே பல பேட்டிகளில் சொல்லியிருப்பேன், தேர்தலுக்கு முன்னாடியே என்டிகே வந்து ஒரு படி மேலே தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட், அதாவது எட்டாயிரம் வாங்கியிருந்தால் பதினாறாயிரம், எட்டாயிரம் வாங்கியிருந்தால் பன்னெண்டாயிரம், இப்படி ஒவ்வொரு தொகுதியிலுமே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் வாக்கு உயர்ந்திருக்கு.
இரநூத்தி முப்பத்தி நாலில் இரநூறு தொகுதிக்கு மேலே அது நடந்திருக்கு.
பட் அது ரொம்ப மைனாரிட்டி சேஞ்சஸ் இல்லையாண்ணா? ஒரு எட்டாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம்.
நீங்கள் ஒன் ஸ்டெப் ஃபார்வேர்டு தான் எப்போவுமே இது. அது மைனாரிட்டிக்கு காரணன்றது சொன்னால் தம்பிகள் கோச்சிக்குவாங்க.
ம்
ஏன்னா நீங்கள் வாழ்நாள் பூரா நீங்கள் தனியாகவே நிற்பேன், ஒரு தொகுதி கூட ஜெயிக்க மாட்டேன்றது மக்களுக்கே ஒரு இது வரும். இப்போ அதற்கான டிஃபேமும் கிளம்பிடுச்சு.
ம்
நீ என்ன, நீ வென்றால் பயிற்சி, வென்றால் முயற்சி, பயிற்சி அப்படின்றத அவங்களுடைய வார்த்தையை வச்சு டிஃபேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை இல்லை, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. ம்
இது வந்து அடுத்தடுத்ததுன்னா பிஎஸ்பி மாதிரி ஆகிடும். இவங்க என்ன எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வாங்கி என்ன பண்ண போகிறாங்க? ஏ ஏன் நான் இப்போ நான் திருப்பி திருப்பி அதை நான் சொல்கிறேன், எடப்பாடி இந்த பிரச்சாரத்தை பெருசாக கொண்டு போயிருந்தாருன்னா வாக்குகள் சதறி இருக்கும். உளவியல் ரீதியாக மக்கள்கிட்ட நீங்கள் என்டிகேக்கு போடுறதும் இவங்களுக்கு போடுறதும் திமுகவை ஜெயிக்க வைக்கும், எங்களுக்கு அழிச்சாதான் நீங்கள் உங்களுடைய இது என்னன்னா மக்கள் இதில் யோசிச்சாங்கல்ல, யூபியில் ஒன்றா நின்று அடித்தாங்க, ரிசல்ட் தெரியுதுல்ல.
பிஜேபிக்கு போடுறதும் வீணானது யோசிச்சிருக்காங்களே, ரிசல்ட் தெரியுது.
இந்த யோசிக்க வைக்கிறவன் தான் தலைவன். இதை தான் நான் சொல்லுவேன், கலைஞர் உளவியல் ரீதியாக பண்ணுவாருன்னு. அந்த ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, எல்லாத்தையும் உருவாக்கிட்டு சொன்னாங்க, எல்லாம் பிரிஞ்சு கிடக்குது, என்டிஏ தனியாக நிற்கிது, டிஎம்கே தனியாக நிற்கிது, காங்கிரஸ் தனியாக நிற்கிது. ரெண்டாயிரத்தி பதினாலில் அன்னைக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லைன்னாங்க.
எஸ்,
மோடியா இந்த லேடியானா அந்த லேடி தான்னாங்க. அப்போ அதை உருவாக்கிட்டு பண்ணாங்க. அந்த உளவியல் ரீதியான ஒரு இது இருக்குல்ல, அதுதான் முக்கியம். அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் இப்போ என்டிகே திருப்பி திருப்பி இந்த மாதிரி நிற்கிறது வந்து ரெண்டு ரெண்டு பர்சன்ட் தான் உயரும், பெரிய ஒரு வீச்சாக மாறாது. ஒன்று, விஜய் கூட சேர்றாங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், அது மிகப்பெரிய பலகீனத்தை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உண்டாக்கும் உண்டாக்கும் ஒன்று, இதை உணர்ந்தால் என்ன கேட்டால் அதிமுகவில் எத் எத்தகைய மாற்றங்கள் நகரும், பாஜகலையும் என்ன மாற்றங்கள் வரும்னா, வருங்காலத்தில் மீண்டும் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் அமையும்.
உண்டாக்கும். ஓகே, ஓகே.
இந்த பக்கம் விஜய் அண்டு சீமான் சேர்றாங்கன்னா அங்கே அது நடக்கும். அது நடந்தால்தான் அதிமுக கூட்டணி ஜெயிக்க முடியும்.
ஆனால் அது அதிமுகவுக்கு தற்கொலை முயற்சியாக இருக்காதா?
எப்படி இருக்கும்? நீங்கள் விட்டுட்டு வந்தேன், சிறுபான்மை மக்களுக்கு நான் ஆதரவாக இருக்கிறேன்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தேன், தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்தேன், கோவை சிறைகள் வாசிகள் விடுதலை பற்றி பேசினேன், என்னென்னமோ பண்ணேன். ஆனாலும் விடலையே. பிரிஞ்சு நின்னப்போ ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. வெற்றி தானேங்க பேச்சு. நீங்கள் நான் நூறு நாள் படித்தேன் அப்படின்னு தான் கணக்கு இல்லை, பத்து நாள் படித்தா கூட ஜெயிச்சிட்டிங்கன்னா ஜெயிச்சோன்னு தான் போட்டுருவாங்க.
ஓகே, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அனாலிசிஸ்னா.
அதுதான் உங்களுக்கு முக்கியம்.
ஏன்னா தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். முன்னாடியே பேசினா கொஞ்சம் சரியாக இருக்காது. முடிஞ்ச பிறகு உங்கள்கிட்ட முழுமையாக கேட்கணும்னு நினச்சேன். ஒரு டீப்பான analysis on India and Tamil Nadu ரெண்டுமே சேர்த்தே சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா இந்தியா முழுக்க எப்படி இருக்குங்கிறதையும் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், தமிழ்நாடும் கேட்கணும்னு நினச்சேன். ரொம்ப விரிவான அலசல் எங்களுக்காக கொடுத்துருந்தீங்க. அடுத்தடுத்து நம்ம இன்னும் மற்றவங்களை சந்திக்கலாம். எங்களுக்காக உங்களுடைய வருகை கொடுத்த மிக்க மிக்க நன்றிண்ணே.
கண்டிப்பாக நன்றி.
நன்றி. உங்களை மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.